அனைவருக்கும் வணக்கம். வித்து என்னவோ சிறிதுதான், விருதுபட்டியின் முத்து அல்லவா இவர்தான். தமிழச்சி கருவில் தமிழனாய் வந்தவர், தமிழும் போற்றிட தலை நிமிர்ந்து நின்றவர். குமாரசாமி சிவகாமி மைந்தர் இவர், கர்ம வீரராய் காலத்திலும் நிற்பவர். படிப்பின் அவசியம் உணர்ந்த படிக்காத மேதையவர். பாரத ரத்னா விருதும் தேடி வந்ததை பெற்றவர். 3 முறை தமிழக முதலமைச்சராய் இருந்தவர். முழுமையான வீடும் வசதியும் வாழாதவர். ஜூலை 15 பிறந்த முத்து தமிழ்நாட்டின் மாபெரும் சொத்து. விருதுபட்டியின் விலை மதிப்பற்ற கோபுரம். காமராஜரை வணங்கி காமராஜர் ஆட்சியில் ஏற்பட்ட தொழில் புரட்சி என்ற தலைப்பில் எனது உரையை தொடங்குகிறேன். காமராஜர் ஆட்சியை கல்வித்துறைக்கு மட்டும் பொற்காலம் என்று சொல்லிவிட முடியாது. அவரது ஆட்சியில் தொழில்துறையில் தமிழகம் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்று தேசிய அளவில் 2ஆம் இடத்தில் இருந்தது. அவரது ஆட்சி காலத்தில் துவக்கப்பட்ட மிகப்பெரிய தொழிலகங்கள் ஏராளம் ஏராளம். இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீரே, எந்திரங்கள் வகுத்திடுவீரே என்றான் பாரதி. அது மட்டுமா சொன்னார்? அரும்பும் வேர்வை உதிர்த்து புவிமேல் 1000 தொழில் செய்திடுவீரே என்று நமக்கு ஆணையிட்டவன் பாரதி. அதைத்தான் தன் தலைமேல் சுமந்து செய்து முடித்தார் நம் கர்ம வீரர் காமராஜர். பெரும் தொழிற்சாலைகளாக நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், பெரம்பூர் ரயில்பெட்டி தொழிற்சாலை, திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், ஊட்டி கச்சா பிலிம் தொழிற்சாலை, ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை, கல்பாக்கம் அணுமின் நிலையம், கிண்டி டெலிபிரிண்டர் தொழிற்சாலை, சங்ககிரி துர்க்கம் இந்தியா சிமெண்ட்ஸ், மேட்டூர் காகித தொழிற்சாலை, கிண்டி அறுவை சிகிச்சை தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை, நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், அரக்கோணம் ஸ்டீல் தொழில்கள். அப்பப்பா, இது மட்டுமா? விவசாயம் சார்ந்த தொழில்கள் 11, சர்க்கரை ஆலைகள் 112. அடேங்க அப்பா, யாரால் முடியும் இந்த சாதனை? நம்ம பெருந்தலைவரால் மட்டுமே முடியும், அவரால் மட்டுமே முடியும். முடித்தார். அதுதானே படிக்காத மேதையானார். நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது என்பார்கள். இது 100க்கு 100 உண்மைதாங்க. ஆம், நமக்கு முன்னர் பயணித்த காமராஜரால் தான் நமக்கு இப்போதும் இந்த வாழ்வும் வளமும் மகிழ்ச்சியும் கூட. அதனால்தான் எதிரியும் புகழ்ந்த நல்லவரானார் நம் காமராஜர், கர்ம வீரரானார்.
இலமென்று அசைய இருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லாள் நகும் என்பார் ஐயன் வள்ளுவன். எம்மிடம் ஒரு பொருள் இல்லை என்று எண்ணி வறுமையால் சோம்பி இருப்பவரை கண்டால் நிலமகள் தன்னுள் சிரிப்பாள் என்கிறார். <laughs> நிலமகள் நம்மை பார்த்து சிரிக்க வழியே இல்லையே. அத்தனை தொழில் வளத்தை ஏற்படுத்தி தந்தவர் நம் பெருந்தலைவர் காமராஜர். நாம் வெற்றி சிரிப்பு சிரிப்போம். <laughs> தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடம் கண்ட பின் அல்லது. தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடம் கண்ட பின் அல்லது. இது தெய்வ புலவனின் வாக்கு. ஏற்ற இடத்தை அறிந்த பின்னரே தொழிலை தொடங்க வேண்டும். ஆம், படித்த இன்ஜினியர்களால் தொழிற்சாலைக்கு இடம் தேடி கண்டுபிடிக்க முடியாத பொழுது தானே 6ஆம் வகுப்பு தாண்டாத ஆங்கிலம் பேசத் தெரிந்த படிக்காத மேதை காமராஜர் பெல் தொழிற்சாலைக்கு புவியியலில் இடத்தை தேர்ந்தெடுத்து புரட்சி செய்தவர் நம் காமராஜர். நூல் நூற்பு ஆலைகள் 1592, துணி நூற்பு பாவுகள் 8,00,003, மிதி வண்டி தொழிற்சாலை 44, உரத் தொழிற்சாலை 65, சோடா உற்பத்தி தொழிற்சாலை 26, தோல் பதனிடும் தொழிற்சாலை 217, ரப்பர் தொழிற்சாலை 8, காகித உற்பத்தி தொழிற்சாலை 9, அலுமினிய உற்பத்தி தொழிற்சாலை. போதுமா? இந்த தொழில் புரட்சியை வேறெந்த அரசியல் தலைவர்கள் செய்துள்ளனரா? நம் காமராஜர் மட்டுமே, காமராஜர் மட்டுமே சாதித்தார். தொழில்துறையில் மாற்றம் தந்து புரட்சிகளை செய்தவர். எழில் கொஞ்சும் அணைகள் தந்து வளம் கொழிக்கச் செய்தவர். பட்டி தொட்டி எங்கெங்கு பள்ளிகளை திறந்தவர். பசியின்றி பாடம் கற்க மதிய உணவும் தந்தவர். வானம் உள்ளம் காலம் வரலாறும் காமராசரை கூறும். அரசர்களை உருவாக்குபவர். அள்ளித்தந்த தொழில்களை, தொழில் புரட்சியை வறட்சி இல்லாமல் வளர்ப்போம், வாழ்வோம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.